வணக்கம். சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் கெடவே கூடாதுங்க, குருவும் கெடக்கூடாது. இவர்கள் இருவருமே குரு அக்மார்க் 100 விழுக்காடு சுபகிரகம்னா சுக்கிர பகவான் அதுக்கு அடுத்தபடியான முக்கால் சுபர், ஓகே, அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய சுபர். ஆகவே அவரும் கெடக்கூடாது. இந்த இருவரும் கெட்டால் வாழ்க்கையில் அந்த அளவுக்கு செழுமை இருக்காது. சுக்கிரன் கெடும்போது நீடித்த தாம்பத்தியம் என்று சொல்லப்படுகிற அஷ்ட ஐஸ்வர்யங்கள், குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள், சந்தோஷங்கள் மற்றும் படுக்கை சுகத்திற்கு தேவையான சில விஷயங்கள் இதெல்லாம் பாதிக்கப்படும். ஆகவே குரு பகவானும் கெடும்போது ஞானம், குழந்தை பாக்கியம், தனம், உயர்ந்த குணங்கள் இவையெல்லாம் இந்த மாதிரி ஒரு உயர்ந்த பலன்கள்லாம் நமக்கு கெட்டு போகும். சரி, சுக்கிர பகவான் தான் நின்ற ஸ்தானத்திலிருந்து கேந்திர திரிகோணத்தில் இருப்பது சிறப்பு. குறிப்பாக 5, 9 இருந்து அங்கு அவர் ஆட்சி உச்சம் பெற்று குருவால் பார்க்கப்படும் போது மிக உன்னதமான உயர்ந்த ராஜயோக பலன்களை அளிப்பார். சரியா, சுக்கிரன் மறைஞ்சிட்டாரு, இல்லை அஸ்தங்க தோஷம் அடைஞ்சிட்டாரு. இங்கே ஒன்றை குறிப்பிட விரும்புகின்றேன். நீசமடைந்தாலும் சுக்கிர பகவானுக்கு நீசபங்க ராஜயோகம் ஏற்பட்டுவிடும். நிறைய நீசன் நின்ற வீட்டுக்கு அதிபதி ஆட்சி உச்சமானால், சந்திர கேரணம் ஏறினால், சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருந்தால், லக்னத்துக்கு கேந்திரத்தில் இருந்தால், இந்த மாதிரி பல விதிகள் உண்டு. நீசன் நின்ற ராசிநாதன் இந்த மாதிரி இடத்துலலாம் இருக்கணும்ட்டு. இல்லை நீசனோடு உச்ச கிரகம் இருப்பது, இப்போது தற்போது மீனராசியில் புதன் நீசம் பெற்று சுக்கிரன் உச்சமடைந்திருக்கிறார். இதற்கு பதிலாக கன்னியில் சுக்கிரன் நீசம் பெற்று புதன் ஆட்சி உச்சமடைந்ததால் அருமையான ஒரு பலன்களை அளித்திடுவார். இதே போன்று இந்த மாதிரி ஒரு தன்மைகள். இந்த சுக்கிர பகவான் 4ஆம் வீட்டில் இருக்கும்போது திக்பலம் பெறுவார். இதுவும் உயர்வு, அமல யோகம் என்று சொல்வார்கள், அமலா யோகம் என்று சொல்வார்கள். ஆடம்பர மாளிகை, கூட கோபுரம், விலை உயர்ந்த கார், விலை உயர்ந்த பங்களா போன்று உயர்ந்த கட்டிட வடிவமைப்புள்ள ஆர்கிடெக்சரல் இம்பார்ட்டன்ஸ் உள்ள கட்டிடங்கள் இவற்றையெல்லாம் சுக்கிரன் கொடுத்துருவான். ஆனால் எல்லாருக்குமே சுக்கிரன் கொடுக்கறது இல்லைங்க. ஒரு சில லக்னங்களுக்கு மட்டுமே வஞ்சனை இல்லாமல் கொடுப்பார். அது எந்தெந்த லக்னம்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப லக்னம், துலா லக்னம் மற்றும் மகர லக்னம், கும்ப லக்னங்களுக்கு சுக்கிரன் ராஜயோகாதிபதியாக வருவார். இப்போ துலா லக்னத்துக்கே அவர் அஷ்டமாதிபதியாக வர்றதெல்லாம் அந்த அளவு கொடுக்கறதில்லை. ஆனால் மகர கும்ப லக்னங்களுக்கு பரிபூர்வமான மாசற்ற யோகத்தை அளித்திடுவார். சூரியனுக்கு மிக நெருக்கமாக ஒரு 6-7 டிகிரியில் இருக்கும்போது அவர் அஸ்தங்க தோஷம் அடைஞ்சிருவார். அஸ்தங்கம் என்றால் கவலைப்பட தேவையில்லை நீங்கள். அஸ்தங்கம் என்றால் அது சூரியனால் எரிக்கப்படும். ஒரு கிரகம் எரிக்கப்படும் போது அந்த எரிக்கப்படும் கிரகத்தின் பலனை தான் எடுத்துக்கொள்ளும், தன்னுடைய புத்தியில் தன்னுடைய திசையில் செய்யும், ஒன்றும் கவலை இல்லை. சுக்கிரன் அஸ்தங்கம் அடைந்தால் அவருடைய புனிதத்துவத்தை சூரியன் அடைந்து சுபத்துவம் அதிகமாக ஏற்படும். துலா லக்னத்தை எடுத்துக்கொள்வோமே, துலாத்துக்கு பாதகாதிபதி, சுக்கிரனுக்கு பகை கிரகம். ஆனாலும் அவர் கேந்திர திரிகோணத்தில் இருப்பது, முக்கியமாக 9ஆம் வீட்டில் இருப்பது நன்மை. 11ஆம் வீட்டில் இருப்பதும் 11ஆம் வீட்டில் இருப்பதை தவிர்க்க வேண்டும். பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் இருந்தால் தான் தன் திசையில் பாதகத்தை செய்திடுவார்.
அந்த அடிப்படையில் சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி 9இல் இருக்கும் சுக்கிரனோடு சூரியனோடு சேர்ந்த சுக்கிரன் 9இல் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோமேயானால், அவர் சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்திய காரணத்தினால் தன் திசையில் சுக்கிரன் செய்ய வேண்டிய பலனையும் லக்னாதிபதி பலனையும் சேர்த்து தான் இருந்த பாக்கியஸ்தானத்தின் பலனையும் எடுத்துக்கொண்டு தான் தன்னுடைய ஆதிபத்திய விசேஷமான லாபஸ்தானத்தின் பலனையும் கொண்டு அவர் நின்ற சாரத்தின் நட்சத்திர அதிபதியையும் எடுத்துக்கொண்டு இவை மூன்றையும் எடுத்து, அதாவது லக்னம், பாக்கியம், லாபம் போன்ற மூன்று பலன்களையும் 9ஆம் வீட்டில் இருக்கும் சூரியன் அளித்து கொடுத்து விடுவார். ஓகே, சுக்கிரன் பலமற்றவர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையன்றும் மகாலட்சுமிக்கு துளசியினால் அர்ச்சனை செய்து வர ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான், நலம் பயர்க்கும். நெய் விளக்கு ஏற்றி வர நலம் பயர்க்கும். வருடம் ஒரு முறை கஞ்சனூர் சென்றோ திருவரங்கம் சென்றோ, அதாவது ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் நம்ம ரங்கநாதரையோ சென்று பார்த்து வர அஷ்ட ஐஸ்வர்யங்கள் பெருகும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்வோம், சப்ஸ்கிரைப் செய்வோம், உங்கள் நண்பரிடம் ஷேர் செய்யும். ஏதாவது ஜோதிடம் ஐயம் உங்களுக்கு இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.